Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு 5.5 cent லேண்டை தான் பார்க்க போகிறோம். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோயில் டு திருநெல்வேலி வரக்கூடிய வழியில் அமைஞ்சது தான் பணக்குடி. இந்த பணக்குடி ஜங்ஷன்லேருந்து ரைட் சைடில் நம்ம கட் பண்ணி வந்தாச்சுன்னா, ஒரு 6 கிலோமீட்டர் வந்தாச்சுன்னா நம்மளுக்கு வரக்கூடிய ஜங்ஷன் தான் கும்பலம்பாடு ஜங்ஷன். இந்த கும்பலம்பாடு ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்ச ஒரு பிளாட்டு தான். இந்த பிளாட்டை தான் நம்ம இன்றைக்கி ஒரு சில பிளாட்டுகளை பார்க்க போகிறோம். இது முன்னால் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாநில நெடுஞ்சாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளியூர் டு ராதாபுரம் வரக்கூடிய ரோடு தான். ஸோ இந்த மாநில நெடுஞ்சாலையில் அமைஞ்ச பிளாட் தான். இது என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 அடி ரோடு நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து 40 அடி ரோடு. இதோடைய சைடு, அதாவது ஸ்ட்ரீட் ரோடு இப்போ நான் காணிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி ரோடு. ஸோ என்ட்ரன்ஸ் 40, சைடு 30 அடி ரோட்டில் அமைஞ்ச பிளாட்டுகளை தான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 1000க்கு மேலே பிளாட் உண்டு. ஸோ இது வந்து ஏற்கனவே 2014க்கு முன்னால் போடப்பட்ட பிளாட்டு தான். ஸோ இப்போ என்னென்னா ரீசேலுக்கு வந்துருக்குது. நம்மக்கிட்ட வந்து இது வரைக்கும் ஒரு 60-70 பிளாட்டு ரீசேலுக்கு வந்தது. எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ தற்சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 பிளாட்டு நம்மள்ட்ட ரீசேலுக்கு வந்திருக்குது. ஸோ அந்த ரீசேல் பற்றி நம்ம பண்ண போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே 5.5 சென்ட், ஒவ்வொரு பிளாட்டும் 5.5 சென்ட் வீதமாக தான் வந்திருக்குது. ரேட் என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கு 3.5 லட்சம், 3.5 லட்சம்னா அந்த பிளாட்டு முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கனவாக இருக்கும் நம்மளுக்கு நம்ம பேரில் ஒரு பிளாட் வாங்கி போடணுன்ட்டு. ஸோ அதை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய டைம் அதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.5 லட்ச ரூபா இருந்தால் போதும், ஒரு பிளாட் உங்கள் 5.5 சென்ட் உங்கள் பேரில் ஒரு ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிடலாம். இது இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை வீடு கட்டணுமோ தாராளமாக பண்ணலாம். ஸோ கும்பலமாடு ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான், இதே மெயின் ரோட்டில் தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இனியும் உங்களுக்கு உங்கள் பேரில் சொத்துக்கள் வேணும்னா தாராளமாக வாங்கி போடலாம். இந்த கம்மி ரேட்டுக்கு எங்கேயும் உங்களுக்கு கிடைக்காது. 5.5 சென்ட் 3.5 லட்சம் தான் வந்திருக்குது. இல்லை வீடு கட்டவோ இல்லை நீங்கள் வீடு கட்டி குடியேறதுக்கோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தாராளமாக வாங்கி போடலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான 5.5 சென்ட் லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.